என்னுடைய நண்பர் அரை தோழர் நந்தா பெரியசாமி, லிங்குசாமி, நாங்கள் பாலன், எங்கள் அதே போல் நந்தா பெரியசாமி எங்களுடைய அரை தோழர். நல்லா கேட்குது கேட்குது போதும்.
கொஞ்சம் கிட்ட பிடிச்சி.
நீண்ட போராட்டத்துக்கு பிறகு, அடுத்தடுத்த முயற்சிகளுக்கு பிறகு ஒரு நல்ல படம் அவரால் எடுக்க முடிந்திருக்கிறது. நேர்மைக்கு ஒரு பரிசு கிடைக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிற அளவுக்கு அவருடைய உழைப்புக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது. அதற்கு என்னுடைய அன்பான பாராட்டுகள்.
நீங்கள் ரெடியா?
எல்லாம் ரெடியா? இங்க போதுண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த நல்ல படத்தை வெளியிட்ட லிங்குசாமி சாருக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். லிங்குசாமி சார் பற்றி சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு சினிமா வந்து லவ் பண்ணுறவர். ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தைய அணைச்சு முத்தம் போடுவாங்க, பாராட்டுவாங்க. அந்த அணைக்கும் போது அந்த குழந்தைய அம்மா கட்டி பிடிச்சிக்க முடியாது. அதே குழந்தைய அடிக்க வரும்போது சில குழந்தைய ஓடி போயிடும். சில குழந்தை என்ன பண்ணும், அம்மா அடிக்கும்போது அடிக்காத அடிக்காத மட்டும் அம்மா கட்டி பிடிச்சிக்கும். இந்த குழந்தை பார்த்துருக்கோம், நிறைய பார்த்துருக்கோம். என்ன அடித்தாலும் அம்மா கட்டி பிடிச்சிக்கோ தவிர அந்த அம்மா வந்து ஓடாது. அதே மாதிரி நம்ம சினிமா தாய், நம்ம திரை தாய், அது நிறைய பேரை கொடுத்து புகழை கொடுத்து அவ்வளோ தூக்கி கொண்டாடும் போது அந்த தாயை லிங்குசாமியோட குழந்தை கட்டி பிடிச்சி. அதே திரைத்தாயிட்டு வந்து சில சறுக்கல்களோ சில தோல்விகளோ சில சங்கடங்களோ வரும்போது எப்படி ஒரு குழந்தை வந்து அம்மா அடிக்கும்போது விட்டு ஓடாம என்ன அடித்தாலும் இந்த அம்மா கட்டி பிடிச்சிக்குதோ, அதே மாதிரி லிங்குசாமி குழந்தை சினிமாவில் என்ன இது வந்தாலும் அந்த சினிமா தாயை கட்டி பிடிச்சிக்குவாங்க.
அவருக்கு சினிமா விட்டு எங்கேயும் ஓட முடியாது, இங்கேதான் வாழ்க்கை. ஏன்னா சினிமாவை வியாபாரம் நினைச்சாதான் நம்ம கொஞ்சம் சர்க்கிள் வரும்போது வேற ஒரு ரூட்டுக்கு போகலாம்னு நினைக்க முடியாது. ஆனால் சினிமா தான் என்னுடைய தொழில், சினிமா தான் என்னுடைய உயிர் அப்படிங்கும்போது இங்கே தான் இருந்தாகணும். லிங்குசாமி வந்து இது வந்து வியாபாரம் பார்க்கல. இப்போ அவர் படம் இயக்கியிருக்காரு, நிறைய ஹிட்டு கொடுத்துருக்கிறாரு. அதை விட அவர் தயாரிப்பாளராக இருந்து பல இயக்குநருக்காக ஒரு படம் போட்டார் பாருங்க. அங்கே அவர் கலை தாய் தாய் நிகராயிரு. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, புதுசுல நிறைய வகை இருக்காங்க. தயாரிப்பாளர்னா எல்லாருமே ஒரே மாதிரி நம்ம சொல்ல முடியாது. இப்ப நிறைய தயாரிப்பாளர் வந்து வியாபாரமா போச்சு. இப்போ ஒரு ஒரு தயாரிப்பாளர் நம்ம அடுத்த ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய கதை கேட்பாங்க. நிறைய கதை கேட்டு அதுல எந்த கதை நல்லா இருக்கோ அந்த கதையை திரைப்படமா பண்ணுவாங்க. நிறைய தயாரிப்பாளர் கதை கேட்டு அது ஒரு விஷயம். நான் சொல்றதை இருபது வருஷத்துக்கு முன்னாடி இப்போ நிறைய தயாரிப்பாளருக்கு படம் பண்ற கரண்ட்ல இருக்க படத்தோட கதையே தெரியாது, ஹீரோவுக்கு மட்டும் தெரியும். லிங்குசாமி எப்படின்னா மற்ற பிடிச்ச கதை படம் பண்ணணும்னு நினைச்சா கதை கேட்பாங்கல்ல, இவர் அப்படி இல்லை. யாராவது கதை சொல்லும்போது அந்த கதை பிடிச்சிருந்தா இந்த கதையை நம்ம பண்ணுவோம் பாரு. கதைக்காக தயாரிப்பாளர் மாறுபாடு தவிர நம்ம தயாரிக்கணும்னு அவரு கதை கேட்டதில்லை. அப்படி ஒரு கதை அது மாதிரி ஒரு படம் பிடிச்சி போனான். இதுக்கு ஒரு படம் ஒன்று பார்த்தோம், அது என்ன ரிலீஸ் பண்ணது.
பிகினிங் நம்ம ஜெகன் ஜெகன்
ஆ ஆமாம் ஆமாம், அதுவும் அப்படிதான். ஒரு படம் பார்த்து பிடிச்சி போச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், பிடிச்சி போ பிடிச்சுன்னா நல்லா இருக்கும் போ, மேக்ஸிமம் போனால் ஃபேஸ்புக்கில் பதிவு போடுவோம், சூப்பர் பாருங்க போவோம், ட்விட்டரில் போடுவோம், இல்லை இந்த மாதிரி நம்ம ஒரு பேட்டி கொடுப்போம். ஆனால் ஒரு படம் பிடிச்சி போச்சுன்னா அதை வாங்கி ரிலீஸ் பண்றாரு டைரக்டர் தான். அவர் வந்து ஒரு இயக்குனர் இருக்கிற பொறுமையா இருக்கு. ஒரு படம் பிடிச்சி போய் அதை வாங்கி ரிலீஸ் பண்ண இந்த இந்த நேரத்தில் ரிலீஸுங்கிறது மிக மிகப்பெரிய சாதனை, சோதனை, வேதனை.
பத்து சிசேரியன்,
என்ன நைனை இருக்கோ அந்த நைனையில அதில் வராது.
பத்து சிசேரியன்.
பத்து சிசிரியன். ஏன்னா இன்னைக்கு படம் எடுக்கிறது ஈஸி, அதை தேட்டரில் ரிலீஸ் பண்றதுங்கிறது மிகப்பெரிய சவால். இன்னைக்கு தியேட்டர் நம்ம தியேட்டர் கிடைக்கிறது மிகப்பெரிய சவால். அப்படி நேரத்துல ஒரு படம் படம் பிடிச்சி போச்சுன்னு வாங்கி அதை ரிலீஸ் பண்ணாருன்னா சார் மிகப்பெரிய சாதனை நினைக்கிறோம் சார். இது எப்படி சமுத்திரன் சார் நேர்மையாக வாழ்றதுக்கு எவ்வளோ சோதனையோ அது எப்படி சாதனையோ அது மாதிரி நீங்க படத்தை வாங்கி ரிலீஸ் பண்றதுங்கிறது மிகப்பெரிய சாதனை. கொடுப்பனைங்கிறது லாபம் வந்ததுக்கப்புறம் ரிலீஸ் பண்றது சாதனை, லாபம் வந்தா கொடுப்பனை. கரெக்டுமா? பாரதி பாரதி மாரதி பவன் வந்து பஞ்சு அடிக்கிறாரு.
அது ஒரு அனுபவம் தான்.
ஆமா ஆமா. முதல்ல ஒரு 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 படம் சும்மா வந்து ஒரு கமர்ஷியலா சுடுறான், கஞ்சா விற்கிறான், சாரா விற்கிறான் அப்படின்னு ஏதோ ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணி லாபம் பார்க்கணும் இல்லாம இது வந்து ஆக்சுவலி ஒரு போதனை தான் படம். சாதனைக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் ஒரு போதனை. அப்படி ஒரு நல்ல படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ண லிங்குசாமி அவர்களுக்கு நல்ல ஒரு கைத்தட்டி பாராட்டு. அடுத்து இந்த படத்தின் இயக்குனர் அந்த பெரியசாமி. அவர் வந்தாலே பெரியசாமி தான் நினைக்கிறேன். ஏன்னா இது உண்மையிலே இந்த மாதிரி இப்பெல்லாம் ஒரு நல்ல கதை மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்றோம்னு நினைக்கிறதே பெரிய விஷயம். ஒரு மனுஷனுக்கு நல்லது நினைக்கிறது பெரிய விஷயம். இப்போ அடுத்தவனுக்கு வேலைக்குமார் தான் பக்கத்து வீட்டுல தூரமா இருக்கு, பக்கத்து வீட்டுல இருக்கிறவன் அடுத்து வெளிநாட்டுல இருக்க மாதிரி இருக்கான். நமக்கு செல்போன் மட்டும் தான் நெருக்கமா இருக்க தவிர மனிதர்கள்லாம் தூரமாயிட்டாங்க. அப்படி காலகட்டத்தில் ஒரு நல்ல விஷயத்தை நினைக்கிறது பெரிய விஷயம். அதை படமா அதுக்கப்புறம் அதை கதையாடுறது பெரிய விஷயம், அது படமா இருக்கிறது பெரிய விஷயம், அதுக்கப்புறம் மக்கள் கொண்டு வரது பெரிய விஷயம். இப்போ நல்ல விஷயத்தை எடுத்து அதை திரைப்படமா இயக்கி கொண்டு வந்திருக்க நல்ல விஷயம் ரொம்ப வாழ்த்து சார். படத்தை பத்தி சுருக்கமாக சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் படம் நல்ல விஷயம். ஒரு நேர்மையா ஒரு மனிதன் வாழ்றங்கிற விஷயத்த ஒரு நல்ல விஷயம். ஆனா நம்ம பார்க்க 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 ஒரு குற்ற உணர்வு வருது சார், குற்ற உணர்வு வருது. ஆமல்ல, இப்படி ஒரு கேட்டு சமுதாயத்தை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் சார். உண்மையிலேயே நேர்மையை அடுத்து வருவோம். பெரும்பாலான மக்கள் வந்து உழைச்சி சம்பாதிச்சு பெரியாளாங்கிறத போச்சு சார். உழைக்காம வர சம்பா வருமானத்துல தான் நம்ம வந்து உயர்வு நினைக்கிறாங்க. இதுல வர கேரக்டர் ஃபர்ஸ்ட் சமுத்திர கணேச கேரக்டர் தவிர அவங்க பொண்டாட்டி புள்ள புள்ளை விடுங்க, அவங்க மச்சான் மச்சானாலே இப்ப அப்படித்தான்.
என்ன மச்சான், அதுக்கப்புறம் அந்த இளவரசி கேரக்டர், எல்லா கேரக்டரும் பாருங்க. அந்த ஒன்று கோடிங்கிறது அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை, அவங்க உழைப்பு வந்தது இல்லை, அது யாருக்கும் சொந்தமானது. ஆனா அந்த பணத்துக்கு எல்லாம் அலையிறாங்க. ஒருத்தன் பைக்கில் அலையிறான், அவனை புருஷத்துக்கு அலையிறான். அப்ப அடுத்தவன் பணத்துக்கு என்ன அலைச்சல்? இந்த ஒரு சமூகத்துல ஒரு மனுஷன் நேர்மையா இருக்காங்கிறது அதிசயம். நம்மளா அதிசயம்னா என்ன ஞாபகம் வரும்? தாஜ்மஹால், வயசானது கோபுரம், இந்த கட்டடங்களும் இடங்களும் தான் நம்ம அதிசயம் சொல்லியிருக்கோம். இப்ப அதிசயங்கிறது மனிதன் அதிசயம் சார். உலகத்துல ஏழு அதிசயம் மனித அதிசயம், நல்ல மனிதன் அதிசயம், அடுத்த பொருளுக்கு ஆசைப்படாதான் அதிசயம், நம்ம உழைப்பு தான் உயர்வு நினைக்கிறவன் அதிசயம். அப்புறம் இன்னைக்கு ஒரு ஒரு மனிதன் அதிசயமா போச்சு. சமுத்திரக்கனி சாரை பார்க்கும்போது அதிசயம். இது ஹீரோ இல்லை சார், இந்த சமுத்திரக்கனி வந்து மாணிக்கம்ங்கிறது ஒரு கேரக்டர் இல்லை, அது ஒரு அதிசயம். இப்ப அதிசயத்தை அவர் இயக்குனர் சங்கர் வந்து ஜீன்ஸ்ல காட்டினார் எல்லா அதிசயத்தையும். இவரும் அதே அதிசயத்தை காட்டிட்டாரு. அவர் அதிசயம் கட்டணத்திலே காட்டினாரு, இவர் அதிசயமான மனிதன் மனிதனை காட்டியிருக்காரு. அது சமுத்திரக்கனி சார். அது ஒரு இடம் எனக்கு உள்ள பார்க்கும்போது ஒரு இடத்துல கொஞ்சம் டெவலப் பண்ணிருக்கலாம். அந்த பொண்ணு, இந்த வாய் பேச பொண்ணு இருக்குல்ல, அந்த கதையை கேட்டு கேட்டதுக்கப்புறம் சரவண வாய் பேசுது.
பேசிருச்சு பேசிருச்சு கண்டினியூ.
இல்ல இல்ல, அது கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் மோட்டிவேஷன் பண்ணிருக்கலாங்க.
சொல்ல வரேன், நான் பேச இதே பேச விடுங்க கொஞ்சம். நான் குழந்தை போல இருக்கு. அந்த குழந்தை குழந்தை சரவணா பேசிடுச்சு. பேசும்போது அதுக்கான ஹாப்பி சமுத்திரக்கனிக்கு இல்லை, நமக்கு இருக்கு. அப்ப என்ன எங்க நீ பேசு, அத்தா பேசுறியா, நீ பேசு அப்படின்னா இன்னும் நிறைய கிளாஸ் வந்துருக்கும் அந்த இடம் மட்டும்.
ஃபேமிலியா இருந்தவங்க.
ஆமா, ஏன்னா ஒரு அதுதான் இந்த படத்தை சார் அவரோட அவ அந்த நேர்மைக்கு கிடைத்த பெரிய பரிசு அந்த குழந்தை பேசுனதா சார். ஏன்னா ஆமா ஆமா, இல்லைன்னா அது பேச ஒண்ணும் இருக்காது நம்மளுக்கு. அதனால இந்த நேர்மைக்கு கிடை ஒரு அந்த வாய் பேசாத குழந்தை இந்த நேர்மைக்கு அந்த பேசுனதான் மிகப்பெரிய கிஃப்ட்டு, பரிசு, அதுக்குடைய எல்லாமே தான்.
பேசி நம்ம ரசிப்போம். நல்லா பேசு
நந்தா பெரியசாமி நந்தா பெரியசாமி அங்கிளுக்கு ரொம்ப நன்றி. இங்கே எல்லாரும் ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நந்தா நந்தா பெரியசாமி அங்கிள் வந்து.
பார்க்கும்போது போலீஸும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தால் சமுத்திரக்கனிக்கு இவ்வளோ இன்னல் வந்திருக்காது, இவ்வளோலாம் போய் அவர் அலைஞ்சு அலைஞ்சு பண்ணிருக்க முடியாது, தேவையில்லை. அப்புறம் இதில் படம் பார்க்கும்போது நிறைய ஃபீல் இருந்துச்சு. ஆனால் பெரிய ஃபீல் என்ன போச்சுன்னா, நம்ம இயக்குனர் எம் பாரதிராஜா சார் சாரை வயசான தோட்டத்தை பார்க்கும்போது பகிர்ந்து சிங்கம் மாதிரி பார்த்துட்டோம்ல, இனி இனிய தமிழ் மக்களே அப்படின்னா ஒரு துண்ண உருவம் தானே அது. இதில் பார்க்க ரொம்ப தளர்ந்து இருந்தார் சார். ஃபர்ஸ்ட் ஆள் பார்க்கும்போது ரொம்ப பகிர்ந்துச்சு. இப்போ நாளைக்கு போய் பார்க்கணும் சார், நியூ இருக்கு ஆசை வந்துச்சு எனக்கு. நான் சொல்கிறேன், உருவம் தளர்ந்துச்சு அவருக்கு. அவர் அந்த வயசுல பார்க்கும்போது கொஞ்சம் என்ன ஆக்டிங், அவருக்கு முன்னாடியே நேஷனல் அவார்டு வாங்க வேண்டிய ஒரு நடிகர். அவர் இயக்குனர் தேசிய அவார்டு வாங்கிட்டாரு, ஆனால் நடிகராகவும் அவருக்கு தேசிய அவார்டு வாங்குறதுக்கான தகுதி இருக்குங்கிறது இந்த படம் நிரூபிச்சு. அதுக்கு வாழ்த்துக்கள். அடுத்து ஆமாம், மிகப்பெரிய நடிகர். ஏற்கனவே ஒரு படம் பார்த்து வியந்திருக்கோம். நம்ம டேட்டூனியில் நடிச்சு என்ன படம் அது? ஒமேகா, ஒமேகா. ஆமாம், நல்லா நடிச்சிருந்தாங்க. ஓகே, சிவானி சிவானி பேசுகிறார்.
இந்த படத்தில் நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணி பண்ணோம். இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அந்த பொம்மக்கா சாங் தான். எனக்கு இந்த படத்தில் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த நந்த பெரியசாமி அங்கிளுக்கு ரொம்பவே thanks சொல்லிக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த மேடையும் இந்த பாராட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணியிருக்கிறேன். பல முறை பல இடத்துல இப்படி உட்காந்து நான் ஏங்கி இருக்கிறேன். நம்ம ஓடிக்கிட்டே பிரார்த்தனை பண்ணால் இது நடக்கும் நான் நம்புகிறேன் கண்டிப்பாக. அப்புறம் இந்த கதையை முதல்ல கண்டுபிடிச்சது வந்து திருப்பதி பிரதர் சுபாஷ் சந்திர போஸ். அவரும் டைரக்டர் இங்குசாமி தான் என்னுடைய நண்பர். எப்பயுமே என்னை திட்டிட்டு இருப்பாரு. முத முதல்ல என்னை திட்டாம பாராட்டுற படம் இதான். அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க, இதை படமாக்கலான்ற ஒரு வேகத்தை கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு வேறு சூழல் காரணமாக ஜிபிஆர்கே ரவிக்குமார் அவர் சந்திச்சு இந்த கதையை சொன்னேன். அவரும் நிறைய ஒரு இருபத்தஞ்சு கதைகள் கேட்டுட்டு தான் அந்த கதையை ஃபைனல் பண்ணார். மற்ற கதையெல்லாம் வந்து எனக்கு நம்பிக்கை கொடுத்துச்சு, ஆனால் இந்த கதை எனக்கு தைரியத்தை கொடுத்துச்சுன்னாரு.
அவர் வந்து ஹைதராபாத்ல இருக்கார், இப்போ வந்துட்டு இருக்காரு. வேற ஸ்டேட்ல இருந்து வந்து தமிழ் மக்களை, தமிழ் ரசிகர் நம்பி அவர் எடுத்திருக்காரு. அவருக்கு இந்த சமயத்துல நம்ம எல்லாருமே ஒரு கைத்தட்டல் கொடுக்குறோம். அப்புறம் இந்த கணேஷ் ஒரு விஷயம் சொன்னாங்க, இந்த படம் பார்க்குறப்ப இனிமேலாம் திருன்ட்டு யாருமே சாதாரணமாக போற்றக்கூடாது, போற்ற முடியாது. அந்த ஹானரபிள் பர்சனாக அவன் இருந்தால் மட்டும்தான் அது வார்த்தை கிடையாது, அது ஒரு வாழ்க்கைன்னு சொன்னார். அவரை நான் மேடைக்கு அழைக்கிறேன். எந்த வெளிச்சமும் கிடைக்காம சுத்திட்டு இருக்கிறப்ப ராஜமுருகனுடைய ஒரு கவிதை தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. திக்கு தெரியாத காட்டில் எல்லா பக்கமும் வழிதான். அந்த ஒரு கவிதை தான் வந்து என்னை இன்ன வரைக்கும் இயங்க வச்சிருக்கு. அங்க இருக்கிறது உங்களுக்கு தெரியும், திக்கு தெரியாத காடு, வெளிச்சம் கிடையாது, பாதை கிடையாது, வழி கிடையாது, ஏதோ செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நான் வந்து ஹிந்தியில போய் ராஷ்மி ராகேட்டு கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு கோடி பிசினஸ் ஆன ஒரு பெரிய ஒரு சாதனை பண்ண படம் அது. அதுக்கு பிறகு இருக்க நிறைய எனக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், கோஆர்டினேட்டர்ஸ்லாம் பேசுனாங்க, கதை இருந்தா ஜெயிச்சிட முடியும், கதை இருந்தா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயிட முடியும் அப்படின்னு ஒரு சின்ன நம்பிக்கை கொடுத்தீங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றி சார் சொல்லி நிறைய எனக்கு பேசுனாங்க. அவங்களுக்கு ரொம்ப இந்த சமயத்தில் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன், நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய நண்பர் விவேக் ஆகட்டும், நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க. அவங்க சொல்லிட்டே இருப்பாங்க, எப்படியாவது வந்துருங்க, ஏதாவது இப்படி ஜெயிச்சு வந்துருங்கன்னு சொல்லி. அவங்க எல்லாருடைய பிரார்த்தனையும் தான் இந்த படம் நான் நம்புறேன். எல்லாருக்குமே நன்றி. நீங்க எல்லாருமே இதே மாதிரி ஒரு பாராட்டுகள் மேடைக்கு தகுதியான ஆட்கள் தான். அது கூடிய சீக்கிரம் நடக்கணும். திரும்ப இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
அதெல்லாம் அப்படி வந்தது தான். இந்த படத்தை வந்து மாஸ்டர் பீஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கு. சுபாஷ் சந்திர போஸ், நம்ம தம்பி திருப்பதி பிரதர்ஸ் எல்லாம் கூட இருக்காங்க. மாப்பிள்ளை சொன்னீங்க இல்லையா, இங்கே ஒரு நேர்மையான மாப்பிள்ளை இந்த மேடையில் நிற்கிறாரு. அது வெங்கடேஷ் அவர் இருக்காரு. ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு படம் எடுத்துட்டு நம்ம சிரஞ்சீவி சாருடைய பிரதர் நாகேந்திர பாபு அவர் வந்து என் படம் வேட்டை நடிக்க வந்தார். வந்து கும்பகோணத்தில் வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கோம், நாளைக்கு ஷூட்டிங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஆரஞ்சுன்னு ஒரு படம் எடுத்து பதிமூணு கோடி ரூபா இழந்துட்டார். அந்த சோகத்தில் இருக்கும்போது நான் கூப்பிட்டுருக்கேன், சந்தோஷமா கும்பகோணத்து ஷூட்டிங் வந்துட்டார். அப்போ என்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, சார் கூடவே இருந்த ஒரு ஆள் சொந்தக்காரன் அடிச்சிட்டான் சார் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை, அதுதான் சார் எனக்கு நஷ்டம், ஜாக்கிரதையாக இருக்கு சார் சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக வெங்கடேஷ் சொல்ல வர அப்படி செக்கில் கையெழுத்து வாங்குறதுக்கு நான் சொன்னேன் மாப்பிள்ளை அப்படின்னு. ஆனால் வந்து நான் சொல்லுவேன், இப்போ அவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, நீ நல்ல பீக்கில் நம்ம படங்கள் எடுத்தப்போ திருடி இருக்கலாம்டா கொஞ்சம், அதுவாக மிச்சமாயிருக்குன்னு சொன்னேன்.
உனக்காவது
அவருக்கு பண்ண தெரியல.
மிக நேர்மையா சமுத்திரகனி வந்து அவ்வளவு அற்புதமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ், மிக நேர்மையான சரியான ஒரு படம். இந்த படம் வந்து டாக் எந்த அளவுக்குன்னா இன்னைக்கு மிக முக்கியமான இயக்குநர்கள் எல்லாமே ஃபோன் பண்ணி என்கிட்ட வந்து கேட்குறாங்க, படம் ரொம்ப நல்லா இருக்காமே. ஒரு நண்பர் படம் பார்த்துட்டு அவங்க மொத்த கிளப்புக்கும் வந்து நாளைக்கு வேற இடத்துல டிக்கெட் ஷோ ஒன்று பிளான் பண்ணிட்டு இருக்காரு அசோக் சார்னு சொல்லி. அது மாதிரி மிக முக்கியமான பெரிய பெரிய ஹீரோஸ்லாம் ஃபோன் பண்ணி ஷோ பார்க்கணும்னு கேட்குறாங்க. நேற்று சிவகுமார் சார் வீட்டில் கூப்பிட்டு வச்சு எங்கள் மொத்த டெக்னீஷியனை கூப்பிட்டு பாராட்டினாரு. ரொம்ப ஒரு பெருமையான, சரியான, தரமான, அழகான ஒரு படத்தை எடுத்திருக்கேன் நந்தா. இது தொடரட்டும். வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி.